ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து விஜய் வந்து புக் பண்ணிட்டாரு, நீங்கள் தான் வந்து என்னுடைய டிரைவராக வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டாங்க. ஒரு வேளை வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கனெக்ஷன் இருக்குது அப்படின்றதுனால தான் வந்து நான் வந்து வீட்டை விட்டு துரத்தினேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா, அதுவும் ஒரு காரணத்தை வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வந்து அந்த கோர்ட்லேருந்து வந்து கஸ்டடி வந்து முடிஞ்சது. கஸ்டடி வந்து மல்லி இருக்கிறதுனால வரையும் தான் வந்து கஸ்டடி வந்து இங்கே இருக்கும், நம்ம பக்கம் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஓ எப்படியோ வந்து கஸ்டடி வந்து முடிய போகுது. அது வந்து ரிப்போர்ட் வந்து பாசிட்டிவாக வந்து வந்ததுனால கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் வந்து முடியும் அப்படின்றத வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. இப்போ வந்து அதனால தான் வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளுற அளவுக்கு வந்து தைரியம் வந்திருக்குன்னா அது யாருக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற மூணு பேருக்கும் தாங்க. பெரிய மனுஷன்னு சொல்லிட்டு வந்து அந்த வீட்டில் வந்து சேர்ந்துருக்காளே இந்த ராஜி, அவளுக்கு வந்து கொஞ்சமாச்சும் வந்து அறிவு இருக்கா? மனிதாபமான அடிப்படையில் வந்து உன் தம்பியை வந்து நான் காப்பாற்றிருக்கேன், எனக்கே வந்து நீ வந்து போய் வந்து டிஃபன் வாங்கிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் வந்து உன் தம்பி தானடா அது கூட வந்து செய்ய மாட்டாரா அப்படின்ற வந்து பேசி பேசும்போது நீ எல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து உன்னுடைய வைராகியத்தையும் உன்னுடைய கௌரவத்தையும் வந்து நீ வந்து இது பண்ணுறன்னு மட்டும் பார்த்துக்க, உன்னுடைய கௌரவம்லாம் வந்து அதில் வந்து டேமேஜ் ஆக போகுது. அந்த மாதிரி தான் அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ராஜி இருந்துட்டு நீ எல்லாம் வந்து பொம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறதுக்கே வந்து எனக்கு வந்து வாய் கூசுதுங்க. அவங்க கண்டிப்பாக வந்து பொம்பளையே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம ராஜி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. முடிஞ்சது சோழி. ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பூந்தாங்கன்னா அவ்வளோதான், அந்த வாழ்க்கையே வந்து என்ன தரம் மட்டமாக வந்து ஆக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து தரமட்டமாக வந்து ஆக்க போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு குடும்பத்தை வந்து கெடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து ராவும் பகலும் வந்து பயங்கரமாக வந்து உழைப்பாங்க போல் இந்த ராஜியும் ரஞ்சிதாவும். சரி ஓகே, இந்த சமயத்தில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சாணி வாடுறதுக்காக தாங்க வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா தொடப்பக்கட்டை, இந்த தொடப்பக்கட்டையை வச்சு சாணியை முதல்ல நல்லா பெருக்கிட்டு அந்த மாதிரி வந்து சாணி வந்து வாரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து சாணி வந்து வாரத்துக்காக வந்திருக்கேன். சாணி வாரனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து கேவலமாக வந்து நினைக்கக்கூடாது. சாணி வாடுறது வந்து காலையில் டைமில் வந்து எழுந்து சாணி வாடுறது வந்து ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து சாணியெல்லாம் காலையில் எழுந்து நம்ம வந்து வீட்டு முன்னாடி வந்து சாணி போடுவோம், இல்லை வந்து ஏதோ ஒன்று வந்து வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வந்து அந்த நாட்களில் வந்து சாணியோ இல்லை தண்ணியோ வந்து போடுவோம். அந்த மாதிரி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு மெடிசன் தாங்க. இதெல்லாமே வந்து அதனால தான் வந்து சாணி வந்து வர்றதுக்காக நான் வந்திருக்கேன். சரி, ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலும் நம்ம வந்து கதைக்குள்ளே வந்து வந்துடுவோம். கதையில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த விஷயம் வந்து எப்படியாச்சும் வந்து அந்த இன்ஸ்பெக்ஷன் அந்த மேமுக்கு வந்து தெரியணும். அது தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து மறுபடியும் வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து மாற்றி வந்து கொடுத்தாங்க. சோலி வந்து முடிஞ்சதுங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு ஆணியை வந்து கழட்ட முடியாது. கண்டிப்பாக வந்து வெண்பா வந்து கதிரேசங்கிட்ட தான் வந்து போய் இருப்பாங்க. அவங்கக்கிட்டேயே வந்து போய் நாங்கள் வந்து இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுவாங்க போல் வெண்பாவே. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த வீட்டில் வந்து மல்லியை வந்து கொடுமை பண்ணி மல்லியம்மா மட்டும் திரும்ப வரல, நான் இந்த வீட்டிலே வந்து இருக்க மாட்டேன், நான் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் வந்து கேட்க மாட்டேன், நான் கதிரேசன் தாத்தா கிட்டே வந்து போய் போயிருக்கேன், நானும் மல்லியம்மாவும் அங்கேயே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து அங்கேயே இருக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது அப்படின்னு தாங்க வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து பண்ணுற கொடுமையில் மல்லியை நீ வந்து பேசாமல் வந்து கதிரேசங்கிட்டே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு மல்லியும் நீயும் வந்து அங்கேயே இருக்கலாம் வெண்பா குட்டி அப்படின்னு தாங்க வந்து சொல்லி சொல்ல தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு மதிப்பை வந்து கொடுக்குறாரா மல்லிக்கு, ஒரு ஆணியும் வந்து கிடையாது. ஒரு ஒரு பொண்டாட்டியை வந்து எப்படி மதிக்கணும் அப்படின்றது கூட வந்து ஒரு இங்கிதம் வந்து தெரியாத ஒரு மனுஷங்கிட்ட வந்து போய் நம்ம வந்து வாழ முடியுமா அப்படின்னு தாங்க சொல்லி வந்து கேட்க தோணுது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. வெண்பா வந்து என்னென்ன முடிவெடுக்க போகிறாங்க, மல்லி வந்து இதுக்கப்புறம் போயிட்டு எங்கே வந்து இருக்க போகிறாங்க, எப்படி இருக்க போகிறாங்க, எப்படி வாழ போகிறாங்க அப்படின்றது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.